Hi friends, welcome back to my cook book. இன்றைக்கி என்னோடய குக் புக்கில் ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி பார்க்க போகிறோம். நல்ல சுட சுட மாப்பிள்ளை சம்பா அரிசியில் சாதம், மட்டன் கோலா உருண்டை குழம்பு, மட்டனோட பீன்ஸ் போட்டு ஒரு சூப்பரான கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாப்பிள்ளை சம்பா அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு ஆறு மணி நேரம் போல் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமா குக்கரில் ஒரு பங்குக்கு மூணு பங்கு தண்ணி விட்டு உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. மட்டன் கோலா உருண்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் நான் அதை போட்டிருக்கேன். நானூறு கிராம் மட்டனை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கால் கிலோ அளவு கொத்துக்கறியை நல்லா வாஷ் பண்ணி தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, அஞ்சு பச்சை மிளகாய், கால் டீஸ்பூன் கரம் மசாலா இதை ஒரு பல்ஸ் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மசாலாவோட வடிகட்டி வச்சுருக்கிற கொத்துக்கறியை அதோடு சேர்த்துக்கலாம். கறிக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துற வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதை நைஸாக அரைக்கிற அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்னொரு பல்ஸ் எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்ச மட்டன் கோலாவை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப கெட்டியமாக இருக்க வேணாம், கொஞ்சம் தளர்வாக இருக்கட்டும். அப்போ தான் குழம்புல இருக்கிற ஜூஸ் எல்லாம் இந்த உருண்டைக்குள்ளார போகும். இப்போ பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பொடியாக நறுக்கி வச்சிருக்க கருவேப்பிலை கொத்தமல்லி இதோட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நுணுக்கி வச்சுருந்த பொட்டுக்கடலை மாவு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா பிசைஞ்சிட்டு தேவைப்பட்டால் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம் பொட்டுக்கடலை மாவு. உருண்டை பிடிக்கிற அளவுக்கு மாவு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ கையை கொஞ்சம் ஈரம் பண்ணிக்கிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சிடலாம். அப்பப்போ கையை தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ மட்டன் கோலா உருண்டை குழம்புக்கு ரெடியாக இருக்குது. இப்போ குழம்புக்கு தேவையான தேங்காய் அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கால் கப்பு தேங்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் கசகசா, அஞ்சாறு முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மட்டனை குக்கரில் வேக வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ அதிலிருந்து கொஞ்சம் பீசஸை எடுத்து ஜூஸோடு எடுத்து வைக்க போகிறேன். கிரேவிக்காக கொஞ்சம் கொழுப்பு, எலும்பு இது மாதிரி இருக்கிறத வந்து ஜூஸோடு சேர்த்து குழம்புல சேர்க்க போகிறேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு கறி மசால் பொருள் எல்லாமே சேர்த்துடலாம். பொடியை நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அதோடு வதக்கி விட்டுக்கலாம். மூணு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதே அதோடு சேர்த்து தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதங்க விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கிடட்டும். அதுக்கப்புறமா தேவையான மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா குக்கரில் எலும்பு ஜூஸ் வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதோடு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். மட்டன் கோலா உருண்டை செய்யும் பொழுது வெறுமனே அந்த உருண்டை குழம்பு மட்டும் வைக்க வேண்டாம். கொஞ்சம் எலும்பு ஜூஸோடு சேர்த்து வச்சிங்கன்னா கொழுப்போடு சேர்த்து வைக்கும் பொழுது நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும். குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா மட்டன் கோலாவை சேர்த்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது இதுக்கு தேவையான உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. புளிப்பு வந்து தக்காளியோட புளிப்போட போதும். தேவைன்னா எலுமிச்சம்பழம் புளிஞ்சு விட்டுக்கோங்க, இல்லாட்டி கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். எனக்கு நான் போட்ட தக்காளியே எனக்கு கரெக்டாக இருந்தது. ஏற்கனவே மட்டன் வேக வைக்கும் பொழுது தக்காளி பழம் போட்டிருந்தோம். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ உருண்டைகளை அதோட சேர்த்துடலாம். இந்த உருண்டை குழம்புக்கு மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டு பார்த்துக்கோங்க. ஏன்னா உருண்டையிலையும் நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதுலேயும் காரம் இருக்கும். குழம்புல உருண்டையை சேர்க்கும் பொழுது தீயை வந்து மீடியம் லெவலில் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். மூடி போட்டு நல்லா வேக விட்டுறலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் மூடி எடுத்து பார்க்கும் பொழுது உருண்டையெல்லாம் உடையாமல் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா தீயை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். உருண்டையெல்லாம் உடையாமல் நல்லா இருக்குது. இப்போ தீயை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா குழம்ப கொதிக்க விட்டுறலாம். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து ஒரு கொதி கொதிக்க விட்டு இறக்கிடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா உப்பை செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி அதோடு தூவி குழம்பு இறக்கிடலாம். நல்லா கமகமன் வாசனையோட மட்டன் கோலா உருண்டை குழம்பு ரெடி. அடுத்து மட்டன் கிரேவி செய்யலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு மசாலா எதுவுமே நான் சேர்க்கலை, எல்லாமே பொடியாக தான் போட போகிறேன். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறேன். தேவையான உப்பு சேர்த்துக்கணும். இந்த மசாலா எல்லாமே நல்லா எண்ணெயில் சேர்ந்து இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஏற்கனவே கிண்ணத்தில் மட்டன் ஜூஸ் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த கிரேவி நல்லா சுண்டி வரட்டும். ஒரே டைம்லேயே குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிட்டோம்னா குழம்புக்கும் கிரேவிக்கும் ஈஸியாக எடுத்துக்கலாம். ஏற்கனவே குக்கரில் மட்டனை வேக வச்சு எடுத்துருக்கிறதுனால சீக்கிரமே வெந்துடும். இப்போ இதில் நறுக்கி வச்ச பீன்ஸை சேர்த்து நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுடலாம். நல்லா சுண்டை கிளறினதுக்கப்புறமா மட்டன் பீன்ஸ் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிரும். வெறும் மட்டன் மட்டும் சாப்பிட்றதுக்கு இது மாதிரி அதோட ஏதாவது காய் சேர்த்து சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.